இதுலயுமே 2 விதமா சொல்லுவாங்க. பாம்பு வந்து உங்களை துரத்துச்சு அப்படின்னா அது கெட்டது, பாம்பு உங்களை கனவுல வந்து கொத்திடுச்சு அப்படின்னா அது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து சைக்காலஜிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா, இப்போ ஒரு ஒரு இப்போ எனக்கு இந்த இடத்துல வயிறு வலிக்குது, ஒரு பேப்பரை நான் அன்னைக்குன்னு பார்க்குறேன், அந்த பேப்பரை திறந்து பார்க்குறேன், இந்த இடத்துல வயிறு வலிச்சுன்னா அது கேன்சர் கட்டியாக இருக்கலாம்னு ஒரு பேப்பரில் போட்டிருக்கான். ஓகேங்களா? அப்போ எனக்கு என்ன வரும்னா திடீர்னு ஒரு பயம் வந்துடும். ஓகேங்களா? திருப்பி இதே மாதிரி ஒரு டிவியை ஓப்பன் பண்ணுறோம், கேன்சரை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடத்துல கட்டி வந்து அந்த இடத்துல கட்டி வந்து அந்த இடத்துல கட்டி வந்தால் அது கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளுக்கு மனசுக்குள்ள என்ன ஆகும்?
படபடன்னு ஓட ஆரம்பிக்கும்.
ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளுக்கு அது வந்துருமோ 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 ஓட ஆரம்பிக்கும். அன்னைக்கு நைட்டு வந்து கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி கனவு வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த பய உணர்வை கடந்துட்டோம். புரிஞ்சுக்கணும் நீங்கள், பய உணர்வை கடந்துட்டோம். நம்ம வந்து கனவுல கடந்தோமோ நினைவுல கடந்தோமோ, நம்ம அந்த கிராஸ் அந்த லைன் இருக்குல்ல, அந்த லைனை கடந்ததுக்கு அப்புறமா நம்ம இன்னுமே கொஞ்சம் ரெடி ஆயிடணும். நான் வந்து கடைசி வரைக்கும் வந்துருமோ வந்துருமோன்னு கனவுலையும் பயந்துக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கனவுலையும் போகிறேன், ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறேன், நாளைக்கு காலைல வாங்கன்னு சொல்கிறாரு, பயாப்சி எடுக்கலாம்னு சொல்கிறாரு, திடீர்னு அம்மா வந்து எழுப்பி விட்டுறாங்க. அப்போ அங்கேயும் என்ன ஆயிருதுன்னா அங்கேயும் கொஸ்டின். அப்போ வந்து நம்ம ரிப்போர்ட் கொடுத்துட்டு வெயிட் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டு தான் வந்து நம்ம அந்த சம்பவம் நடக்காத போது.